Hi friends, welcome our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஃபர்மேஷன் ஏதாச்சும் வேணும் அப்படின்னா இன்ஸ்டாவை வந்துட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இந்த கைப்பிடி பின்னுறதுக்கு வந்துட்டு மெயினாக டேப் வந்துட்டு நம்மளுக்கு தேவை. அது என்ன கலரில் இருந்தாலும் ஓகே. நான் ஒயர் வந்து ஆல்ரெடி கட் பண்ணி வச்சிட்டேன். இப்போ இந்த க்ரீன் கலர் ஒயர் எடுத்து எவ்வளோ அடின்னு பார்த்துக்கலாம். 1 2 3 4, 4லேருந்து இந்த 15 வரைக்கும் வச்சுட்டு கட் பண்ணியிருக்கேன். 4.5 ஸ்கேல் வந்துட்டு நான் கட் பண்ணியிருக்கேன். ஒரு கைப்பிடிக்கு வந்துட்டு 6 ஒயர் கட் பண்ணணும். இந்த மாதிரி அடுக்கடுக்காக வச்சுக்கணும். ஒரு ஒயருக்கு கீழே இன்னொரு ஒயர், அந்த மாதிரி இந்த பள்ளமாக இருக்கிறதெல்லாம் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி இப்படி 6 ஒயரையும் நான் அடுக்கடுக்காக வச்சுட்டேன். இப்போ இந்த ஒயரை வந்துட்டு நம்ம ஆல்ரெடி கூடையில் வந்துட்டு மார்க் பண்ணி வச்சுக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா சென்ட்ரு, அதுக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த 2 சாண்டல் not, அதுக்கப்புறம் இருக்கிற ரெண்டாவது சாண்டல் not இருக்கு இல்லையா, அதுலேருந்து கீழே மூணாவது ஹோல்ஸ்குள்ளே விடணும். அந்த சாண்டல் இருக்கு இல்லையா, அதுக்கு மேலே இருக்கிற ஹோல்ஸ்குள்ளே வந்துட்டு இந்த மாதிரி உள்ளே சொருகி விட்டுறணும். அதே மாதிரி தான் இந்த சைட்லேயும் 1 2 3, அந்த மூணாவது நாட்டுக்கு கீழே இருக்கிற ஹோல்ஸு, அந்த சாண்டலுக்கு மேலே இருக்கிற ஹோல்ஸு, இந்த மாதிரி உள்ளே விட்டுட்டு உள்ளேருந்து அந்த லைன் லைனாக நம்ம வச்சுருப்போம் இல்லையா, அது எல்லாமே மாறாமல் அதே மாதிரி லைன் லைனில் வச்சு இப்போ கூடையோட உள் சைட்லேருந்து எடுத்துகிட்டு வரணும். இது மாறுச்சுன்னா இந்த இடத்துல டேப் கூட நீங்கள் வந்து போட்டுக்கலாம். இப்போ இந்த சாண்டலுக்கு கீழே இருக்க அந்த சாண்டல் நாட்டுக்கு மேலே இருக்கிற அந்த ஹோல்ஸ்குள்ளே வந்துட்டு நம்ம உள்ளே விடணும். கூடையோட உள் சைட்லேருந்தே சொருகி விடணும். இந்த மாதிரி சொருகி விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இழுத்து இந்த சைடில் வந்துட்டு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணணும். ரெண்டு சைட்லேயுமே இந்த ஹோல்ஸில் இந்த மாறாமல் பார்த்துக்கணும். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிற மொதல் ஒயர் வந்து பரண்டுருச்சு, சைனிங்காக இருக்கிற மாதிரி வந்துருச்சு. ஆனால் இந்த பள்ளமாக இருக்கிறது வந்துட்டு அடுத்ததெல்லாம் பள்ளமாக இருக்குது, மொதல் ஒயர் மட்டும் சைனிங்காக இருக்கிற மாதிரி திரும்பிடுச்சு. அதை இப்போ நான் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுட்டு அதே மாதிரி இழுத்துட்டு இந்த சைடில் வரேன். இப்போ இதுலேயும் அதே மாதிரி தான் மொதல் ஒயரு ரெண்டாவது ஒயர் அந்த மாதிரி அடுக்கடுக்காக இருக்கணும். அந்த பள்ளமாக இருக்கிறது கூடையை பார்த்த மாதிரி இருக்கணும், சைனிங்காக இருக்கிறது வெளியில் இருக்கிற மாதிரி இருக்கணும். இப்போ இந்த சைடில் இருக்கிற ஒயரையும் இந்த சைடில் இருக்கிற ஒயரையும் இந்த மாதிரி சரிசமமாக வச்சு உள்ளே இருக்கு இல்லையா அந்த ஒயரை இழுத்து இழுத்து இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி விடணும். இழுத்து அட்ஜஸ்ட் பண்ணுறப்பவும் அந்த லைனாக வச்சுருக்கிற ஒயர் வந்துட்டு பெரடாமல் இருக்கணும். இப்போ இந்த க்ரீன் ஒயர் பார்த்திங்கன்னா மேலே வந்துருச்சு இல்லையா, இதை இந்த மாதிரி சுற்றி விட்டுட்டு அதை கரெக்டாக அதே மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுட்டு இழுத்து விட்டுக்கணும். இந்த மாதிரி ஒவ்வொரு டைம் இழுத்து கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணால் தான் நம்ம அந்த டேப் போடுறப்ப வந்துட்டு கரெக்டாக வந்துட்டு வரும். இப்போ இதே மாதிரி இழுத்து விட்டுட்டு ரெண்டு ஒயரையுமே சரிசமமாக வச்சுக்கணும். இந்த மாதிரி சரிசமமாக பிடிச்சி இழுத்துக்கிட்டேன் பாருங்கள். இப்போ இந்த உள்ளே இருக்கு இல்லையா அந்த ஒயரை தான் நம்ம கைப்பிடிக்கு ஹைட்டுக்கு வந்து எடுக்கணும். இந்த கூடை மடித்து சொருகி இருக்கிறோம் இல்லையா, அதில் ஸ்கேலை வச்சு 16 சென்டிமீட்டர் வரைக்கும் நான் இழுத்துக்கிறேன். இந்த கூடைக்கு இந்த அளவு கரெக்டாக இருக்கும். இதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணும்னாலும் நீங்கள் 17 வந்து வச்சுக்கலாம். இப்போ 16 வரைக்கும் கரெக்டாக இழுத்துட்டு வந்துட்டேன் பாருங்கள். நடுவில் பிடிச்சி இழுக்கணும், ஒரு கார்னரில் மட்டும் பிடிச்சி இழுக்கக்கூடாது. ஒயர் சொருகி இருக்கிறோம் இல்லையா, ரெண்டு இதுக்கு நடுவில் வந்துட்டு இழுக்கணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த கீழே இருக்கிற ஒரு சைடில் இருக்கிறத எடுத்து அப்படியே மேலே வச்சுட்டேன். சைனிங்காக இருக்கிறது மட்டும் வெளியில் தெரிகிற மாதிரி. இப்போ இந்த இடத்துல வந்துட்டு ஒரு 2 சுற்று போட்டுட்டு டேப் வந்து கட் பண்ணி விட்டுறலாம்.
அவ்வளோதான். இப்போ அதே மாதிரி அந்த சைட்லேயும் இது கொஞ்சம் ஒயர் விலகாமல் இருந்துச்சுன்னா அப்படியே நீங்கள் மேலே வச்சுட்டு டேப் போட்டுடலாம். இப்போ நான் இழுத்ததில் கொஞ்சம் லூஸான மாதிரி இருக்குது. நான் அதனால கொஞ்சம் நல்லா டைட்டாக இழுத்து அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு மறுபடியும் அந்த ஹைட் வந்து பார்த்துட்டு இந்த இடத்துல வந்துட்டு ஒரு டேப் போடணும். இப்போ நம்ம இழுத்தோம் இல்லையா, அதில் வந்துட்டு அந்த சைஸ் வந்து மாறி இருக்கும். அதனால் நல்லா டைட்டாக வந்துட்டு இழுத்துக்கணும். இந்த க்ரீன் ஒயர் டைட்டாக இருக்குது, அந்த ஒயிட் கலர் ஒயர்லாம் கொஞ்சம் லூஸ் ஆகிடுச்சு. இப்போ நான் நல்லா பிடிச்சிட்டு மறுபடியும் இழுத்து அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுட்டு ஸ்கேலில் வந்துட்டு மறுபடியும் நான் மெஷர் பண்ண போகிறேன். அதே 16 சென்டிமீட்டர் இருக்கான்ட்டு பார்த்துக்கலாம். கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இப்போ நான் 16 வரைக்கும் இழுத்துட்டு இந்த சைடில் அப்படியே பிடிச்சிட்டு அந்த கீழே இருக்கு இல்லையா அந்த ஒயரையும் அப்படியே மேலே எடுத்து வச்சுட்டு அப்படியே சுற்றி வந்துட்டு ஒரு டேப் வந்து அடிக்க போகிறோம். ரெண்டு சுற்று டேப்பில் சுற்றுனீங்கன்னா போதும். டிரான்ஸ்பரண்ட் டேப்பாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்துட்டு ஈஸியாக இருக்கும். மற்ற கலர்னால் நீங்கள் அந்த கைப்பிடி நல்லா இறுக்கி பின்னல அப்படின்னா அந்த உள்ளே இருக்கிற டேப் வந்து அப்படியே தெரியும். இப்போ கரெக்டாக வந்துட்டு இருக்குது. இப்போ வந்துட்டு நம்ம மெஷர் பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போ கூட நம்ம வந்து கொஞ்சம் இழுத்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். கரெக்டாக இழுத்தோம்னா 16 வர்ற அளவுக்கு இருக்குது. இந்த ரெண்டு நாட் போட்டுமே நீங்கள் வந்து கரெக்டாக மெஷர் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சுனாலும் அதிகமாக இருந்துச்சுனாலுமே இப்போ வந்துட்டு ஒயர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இழுத்திங்க அப்படின்னா அது கரெக்டாக வந்து அட்ஜஸ்ட் பண்ண முடியும். இப்போ இந்த சைடில் கைப்பிடி வந்துட்டு நான் கொஞ்சம் நல்லா டைட்டாக இழுத்துட்டு இந்த இடத்துல டேப் போடுறேன் பாருங்கள், அந்த மாதிரி போட்டுக்கோங்க. இதெல்லாம் வேணாம் அப்படின்னாலுமே சென்டரில் அந்த 16 வரைக்கும் வச்சோம் இல்லையா, அந்த இடத்துல ரெண்டு சைடில் இருக்கிற ஒயரையும் சேர்த்தி கூட நீங்கள் டேப் போட்டுக்கலாம். ஆனால் ஃபஸ்ட் டைம் இந்த கைப்பிடி வந்துட்டு போட்டு ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு உள் ஒயர் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணிக்கிட்டால் தான் ஈஸியாக வந்துட்டுருக்கும். அந்த சைடில் போட்டோம் இல்லையா, அதே மாதிரி போடணும். அந்த சைடில் ஒயரை மேலே வச்சோம், அந்த உள் ஒயருக்கு மேலே வச்சோம். இந்த சைடில் இருக்கிற ஒயரை வந்துட்டு உள் ஒயருக்கு கீழே வைக்கணும். ஒரு சைடில் மேலேயும் ஒரு சைடில் கீழேயும் இந்த மாதிரி வச்சுக்கணும் பெண்ட் பண்ணி. அப்போ தான் கைப்பிடி நல்லா ரவுண்டாக திக்னஸாக இருக்கும். அந்த உருட்டு கைப்பிடி சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி. இல்லைன்னா ஒரு சைடில் மட்டும் ஒயர் அதிகமாக இருக்கும், ஒரு சைடில் பள்ளமாகவே இருக்கும், அந்த மாதிரி போயிடும். இப்போ இந்த இடத்துலையும் அதே மாதிரி ரெண்டு சுற்று வந்துட்டு நல்லா டைட்டாக சுற்றிட்டு நம்ம கட் பண்ணி விட்டுறலாம். இப்போ அந்த கீழே வந்து வச்சோம் இல்லையா, அந்த ஒயரை அதே மாதிரி கீழே வச்சுட்டு நம்ம டைட்டாக வந்துட்டு சுற்றி எடுத்துகிட்டு வரணும் டேப்பு. இப்போ இந்த மாதிரி பெண்ட் பண்ண மாதிரி இந்த இடத்துல அப்படி வச்சுக்கலாம். அந்த அடுக்கடுக்காக இருக்கிற மாதிரி நம்ம வச்சுட்டு டேப் போடணும். கையில் உங்களுக்கு பிடிக்கிறப்பயே தெரியும் அது கொஞ்சம் விலகி இருக்கிறது அந்த மாதிரி. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம இப்படி அமுத்துனதில் ஒயர் வந்து தூக்கிட்டுருக்கு. இந்த ஒயர் தூக்குன வாக்கில் அப்படியே வச்சுட்டு டேப் அடிக்கக்கூடாது. பின்னுறப்ப பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அந்த ஒரு ஒயர் மட்டும் தூக்கிட்டு இருக்கும். அது இந்த மேலே இருக்குது இல்லையா, அதில் எந்த ஒயர்னு இப்படி இழுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். உள்ளே இருக்கிறதுல அந்த மேலே தான் இருக்குது. நம்ம என்ன ஒரு ரெண்டு டேப் தான் போட்டிருக்கோம், ரெண்டு சைடில் டேப் போட்டிருக்கறனால அது ஈஸியாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். கைப்பிடி ஃபுல்லுமே நம்ம வந்து டேப் அடிச்சிட்டோம்னா அது கொஞ்சம் கஷ்டம்.
இப்போ நான் இழுக்கிறேன் பாருங்கள், அந்த மாதிரி எந்த ஒயர்னு பார்த்து அதை இழுத்து கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணிடணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த தூக்கிட்டு இருக்கிறது இல்லாமல் வச்சாச்சு. இப்போ இந்த மாதிரி பெண்ட் பண்ணி இந்த இடத்துல வச்சுட்டு இப்போ இந்த மேலே இருக்கிறது இல்லையா அந்த கைப்பிடியும் சேர்த்தி இந்த இடத்துல வந்துட்டு நம்ம டேப் போடணும். இப்படி ஃபுல்லுமே எந்த சைடில் ஒயர் போகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுட்டு இப்போ இந்த இடத்துல வந்துட்டு டேப் போட்டுடலாம். டேப் போட்டு இதை வந்துட்டு ஃபுல்லுமே கைப்பிடி ஃபுல்லுமே சுற்றிட்டு வரணும். அப்படி உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் கேப்பு விட்டு கூட வந்து சுற்றிக்கலாம். ஆனால் ஃபஸ்ட் டைம் இந்த கைப்பிடி வந்துட்டு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ஃபுல்லுமே டேப்பை அப்படியே சுற்றி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ மேலே இருக்கு இல்லையா அந்த ஒயர் எல்லாமே எந்தெந்த சைடில் வச்சா தூக்கிட்டு இல்லாமல் ரவுண்டாக இருக்குமோ, அதாவது சைனிங்காக ஒரு கைப்பிடி பிடிக்கிறப்ப எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கிற மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி டேப் வந்துட்டு சுற்றி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி ஃபுல்லாக நான் சுற்றி எடுத்துகிட்டு வர போகிறேன். இப்போ இந்த சைட்லேயும் அதே மாதிரி பெண்ட் பண்ணி கரெக்டாக அந்த ஒயர் வந்துட்டு ஒவ்வொரு சைட்லேயுமே கொஞ்சம் விலகி விலகி போகும். அது அதே மாதிரி நல்லா அழுத்தி பிடிச்சிட்டு கொஞ்சம் கூட அந்த ஒயர் வந்து தூக்கிட்டு இருக்கக்கூடாது. ஃபுல்லாக அப்படியே பிடிச்சோம் அப்படின்னா சைனிங்காக இருக்கிற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி வச்சு வச்சு அழுத்தி அப்படியே வந்துட்டு டேப் வந்து போட்டுவாங்க. இல்லை ரெண்டு பேர் வந்துட்டு உங்களுக்கு இருந்துச்சுனாலும் போட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் ஒருத்தராக கூட இந்த மாதிரி நல்லா இழுத்து இழுத்து அழுத்தி விட்டுட்டு சுற்றிக்கலாம். நான் எந்த மாதிரி சுற்றுறேன் அப்படின்றத வந்து பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், அப்போ உங்களுக்கு வந்து ஈஸியாக வரும். இப்போ இந்த எந்தெந்த சைடில் ஒயர் போகுதோ அதெல்லாம் இழுத்து இழுத்து விட்டுட்டு நான் ஃபுல்லுமே சுற்றி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை நீங்கள் ஃபுல்லாக சுற்றி எடுத்துகிட்டு வர்றதுக்கு பதிலாக ஒரு 3 இடத்துல அந்த மாதிரி டிவைட் பண்ணி கூட வந்துட்டு போட்டுக்கலாம். இப்போ இந்த இடத்துல வந்துட்டு டேப் போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஹைட் வந்து கம்மியாக இருக்கும், 16லேருந்து 15க்கு வந்திருக்கும். இப்போ இந்த சுற்றணும் இல்லையா அதையும் எடுத்து கட் பண்ணிவிட்டு அந்த சைட்லேயுமே அதே மாதிரி சுற்றி எடுத்துகிட்டு வரணும். அதை அப்படியேவும் சுற்றி எடுத்துகிட்டு வரலாம். லாஸ்ட்டில் மட்டும் அந்த தூக்கிட்டு இருக்கு இல்லையா அந்த ஒயரை வச்சுட்டு அப்படியேவும் வந்துட்டு கைப்பிடி அந்த லாஸ்ட்டில் மட்டுமே திரும்ப ஒரு டேப் வந்து அடிச்சுக்கலாம். ஆனால் ஃபஸ்ட் டைம் போடுறவங்களுக்கு அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சில டைம் அது மேலே தூக்கிட்டு வந்துடும். இப்போ நான் ஃபுல்லுமே டேப் போட்டு காட்டுறதுக்கு காரணமே ஃபஸ்ட் டைம் போடுறவங்களுக்கு வந்து அந்த ஒயர் வந்துட்டு ஒரு சைடில் தூக்கிட்டு இருக்கும், ஒரு சைடில் அமுந்திருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரி ஃபுல்லாக டேப் போட்டு வந்துட்டு நான் காட்டுறேன். இப்போ எல்லாத்தையும் பரட்டி கரெக்டாக வச்சுட்டு இப்போ சுற்றியாச்சு பாருங்கள். இந்த லாஸ்ட்டில் வந்துட்டு ஒரு 2 சுற்று சுற்றிட்டு டேப் வந்துட்டு நம்ம கட் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதான். இதில் பார்த்தீங்கன்னா பாதி ஒயர் உள்ளேயும் பாதி ஒயர் வெளியிலையும் வருது. அந்த கைப்பிடி சுற்றி நம்ம எப்படி ஒயர் வைக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த சைடில் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுக்கணும். இப்போ வந்துட்டு டேப்பை கட் பண்ணி விட்டுறலாம். அவ்வளோதான். இதே மாதிரி தான் உள் ஒயர் வந்துட்டு ஒரு கைப்பிடிக்கு சுற்றிட்டு பின்னக்கூடாது. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹோல்ஸுக்கு மேலே வரைக்கும் வச்சுட்டு கட் பண்ணிடணும். அது பின்னுனதுக்கப்புறம் நான் கட் பண்ணி காமிக்கிறேன். உள் ஒயர் இதே மாதிரி இன்னொரு கைப்பிடிக்கும் வந்துட்டு போடணும். இப்போ பார்த்திங்கன்னா 14லேருந்து 15 வந்துருச்சு.
இதில் வந்து பின்னுனதுக்கப்புறம் அளவு மாறும். அதனால இந்த சைட்லேயுமே உள் ஒயரை நான் சுற்றிட்டு காமிக்கிறேன். இந்த இடத்துல மார்க் பண்ணி நம்ம ஆரம்பிக்கணும் இந்த சாண்டல் நாட்டுக்கு மேலே. இப்போ ரெண்டு சைட்லேயுமே கைப்பிடி வந்துட்டு சுற்றி எடுத்துகிட்டு வந்துட்டு டேப் அடித்தாச்சு பாருங்கள். இப்போ இதில் வந்துட்டு நான் ஒரு கைப்பிடி பின்னிட்டு காமிக்கிறேன். இப்போ ஒரு கைப்பிடி வந்துட்டு பின்னிட்டு கீழேயுமே வந்துட்டு நான் ஒயர் சுற்றிட்டேன். இந்த கைப்பிடி பார்த்தீங்கன்னா ஒரு பாம்போட தோல் இருக்கு இல்லையா, ஒரு சைடில் ஒரு கலரும் மேலே வந்து ஒரு கலரும் இருக்கும். அதாவது பாம்போட அடிபாகம் வந்துட்டு லைட் ஒரு ஒயிட் கலர் மாதிரி இருக்கும், மேலே வந்துட்டு அதோட கலர் வந்துட்டு இருக்கும். அதே மாதிரி தான் வந்துட்டு இந்த இதுவும் டிசைனும் இருக்கும். இதுக்கு வந்துட்டு இந்த ராமர் கிரீனில் 8 அடி 8.5 அடியும் பிளாக்கில் வந்துட்டு 10.5 அடியும் எடுத்திருக்கேன். 8.5 ஸ்கேலு 10.5 ஸ்கேலு வெளியில் சுற்றி வந்துட்டு எடுத்துகிட்டு வரோம் இல்லையா, அது பிளாக்கு நான் எடுத்துருக்கிறனால அதில் வந்து 10.5 எடுத்திருக்கேன். கம்மியாக இருக்கிறத உள்ளே வச்சுட்டு அதிகமாக இருக்கிற ஒயரை மேலே வச்சுட்டு அந்த ஹோல்ஸ்குள்ளே வந்துட்டு சொருகி விடுறேன். எந்த சைடில் வேணாலும் நம்ம எடுத்து ஹைட் வந்துட்டு சரிசமமாக வச்சுக்கலாம். இப்போ ரெண்டு ஒயரையுமே இப்படி சரிசமமாக வச்சுட்டு ஹைட் வந்துட்டு வச்சுக்கலாம். பிளாக்கை தனியாகவும் ராமர் க்ரீனை வந்துட்டு தனியாகவும் வச்சு எடுக்கணும். ஏன்னா ஒன்று ஒன்றுமே வேறு வேறு அளவு இல்லையா, அதனால இந்த மாதிரி நான் தனித்தனியாக வச்சிட்டேன். பார்த்தீங்களா, ராமர் க்ரீனை விட பிளாக் வந்து அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி ஹைட் வந்து வச்சுக்கணும். இப்போ இந்த ஒயர் மேலே இருக்கு இல்லையா, கீழே இருக்கிறது ரெண்டு கைப்பிடிக்கு நடுவில் இருக்குது, மேலே இருக்கிறது அப்படி இருக்குது. இப்போ இந்த மேலே இருக்கு இல்லையா, அதை மட்டும் லெஃப்ட் சைடில் வச்சு ரைட் சைடில் சுற்றி எடுத்துகிட்டு வரோம். இப்போ அதே மாதிரி இந்த கீழே இருக்கிற ராமர் கலரையும் கீழே வந்துட்டு கொண்டு வந்தாச்சு. இப்போ பிளாக் அந்த சைடில் கொண்டு போகணும், இப்படி கொண்டு போகக்கூடாது, கீழே சுற்றி அந்த சைடில் கொண்டு போகணும் லெஃப்ட் சைடில். ஏன் அப்படின்னா இந்த ஒயரை கொண்டு வர்றப்ப மேலே வந்து பெருக்கல் குறி வரக்கூடாது, அந்த பெருக்கல் குறி மாதிரி இருக்கிறது கீழே வரணும். இப்போ ராமர் க்ரீனை மேலே இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு லெஃப்ட் சைட்லேயும் பிளாக்கை வந்துட்டு ரைட் சைட்லேயும் கொண்டு வந்தாச்சு. இந்த மாதிரி வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மேலே ஒரு பெருக்கல் குறி இருக்கும், கீழே ஒரு பெருக்கல் குறி இருக்கும். ஒரு ஒயர் இன்னொரு ஒயரை பார்த்த மாதிரி இருக்கணும். 96 மாடலில் வந்துட்டு இந்த ஒயர் வந்துட்டு இருக்கணும். ஒரு ஒயர் இன்னொரு ஒயரை பார்த்த மாதிரி. இதுதான் ஒரு ஸ்டெப்பு கம்ப்ளீட் ஆகிருக்கு. இப்போ நல்லா ஒயரை டைட் பண்ணிவிட்டு ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கு இல்லையா, அந்த ஒயரை தான் ஃபஸ்ட்டு எடுக்கணும். அப்புறம் இந்த ராமர் க்ரீனுக்கு நடுவில் இருக்கிற கீழே இருக்கிற ஒயரை மட்டும் அந்த ரெண்டு ஒயருக்கு நடுவில் எடுத்து ரைட் சைடில் கொண்டு வந்து டைட் பண்ணணும். இது வந்துட்டு பாதி ஸ்டெப்பு. இதை வந்து பின்னக்கூடாது. மேலே இருக்கு இல்லையா அந்த பிளாக்கை அப்படியே கீழே கொண்டு வந்துட்டு லெஃப்ட் சைட்லேயும் இந்த ராமர் க்ரீனை அப்படியே மேலே தூக்கி ரைட் சைட்லேயும் கொண்டு வந்து வச்சிடணும். அதை எந்த ஒயருக்கு நடுவுலையும் சுற்றவே கூடாது. இப்போ ஒரு ஸ்டெப் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இப்போ நல்லா டைட் பண்ணிட்டு அதே மாதிரி ரைட் சைடில் கீழே இருக்கு இல்லையா அந்த ஒயரை இந்த லெஃப்ட் சைடில் எடுத்து வச்சுட்டு லெஃப்ட் சைடில் இருக்கிற கீழே இருக்கிற அந்த பிளாக்கை ரைட் சைடில் தூக்கி வச்சுட்டு நல்லா இழுத்துட்டு இப்போ மேலே இருக்கு இல்லையா அந்த பிளாக்கை பின்னாமல் இப்படி வச்சுட்டு கையில் பிடிச்சிக்கணும். இந்த ஒயரை இப்படி எங்கேயுமே சுற்றக்கூடாது, நடுவுலையோ அந்த மாதிரி எதுலேயும் எடுத்துகிட்டு வராமல் மேலே அந்த கூடையோட சைடில் மேலே கொண்டு வந்துட்டு அப்படியே போட்டுடணும். அதாவது அந்த மேலே இருக்கிற ஒயர் வந்துட்டு பெருக்கல் குறி மாதிரி மட்டும்தான் வைக்கணும், கீழே இருக்கிற ஒயரை மட்டும்தான் இந்த மாதிரி சுற்றி எடுத்துகிட்டு வரணும்.
அதே இதுதான் கண்டினியூஸாக இதே மாதிரி தான் பின்னிட்டு வரணும். இப்போ பாதி ஸ்டெப் முடிச்சிருக்கோம். இப்போ மேலே இருக்கிற பிளாக்கையும் ராமரையும் இந்த சைட்லேயும் அந்த சைட்லேயும் பெருக்கல் குறி மாதிரி கீழே வச்சிடணும். இந்த மாதிரி பிடிச்சிக்கணும், அவ்வளோதான். கீழே இருக்கிற ஒயரை தான் ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம எடுக்கணும். ரைட் சைடில் ஃபஸ்ட்டு எடுக்கணும். அப்புறம் லெஃப்ட் சைடில் இருக்கு இல்லையா, அதை ரெண்டு ஒயருக்கு நடுவில் எடுத்து வைக்கணும். எந்த சைடில் வந்துட்டு நீங்கள் என்ன கலர் வந்துட்டு இது பண்ணுறீங்களோ அதே மாதிரி தான் அடுத்த சைடு கை பிடிக்கும் வரணும். இப்போ ராமர் கலர் வந்துட்டு ரைட் சைடில் வச்சுருந்தேன், பிளாக் வந்துட்டு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வந்து வச்சுருந்தேன். இன்னொரு கைப்பிடிக்கும் நீங்கள் அதே மாதிரி தான் வைக்கணும். பிளாக் இருக்கிற வேண்டிய இடத்துல வந்துட்டு ராமர் க்ரீனை வச்சுட்டு ராமர் க்ரீன் வந்துட்டு ரைட் சைடில் இருந்துச்சு அந்த இடத்துல பிளாக் வச்சிங்கன்னா மாறிடும். ஏன்னா பிளாக் வந்துட்டு கீழே போயிடும், ராமர் க்ரீன் வந்து மேலே வந்துடும். அது கரெக்டாக வந்துட்டு ரெண்டு கைப்பிடி பின்னுறப்ப எந்த ஒயர் எந்த சைடில் வைக்கிறீங்க அப்படின்றத வந்துட்டு கரெக்டாக பார்த்துக்கோங்க. இப்போ இந்த ஒரே ஒரு ஸ்டெப்பு தான், கீழே இருக்கிறத மட்டும்தான் ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து பின்னணும். மேலே இருக்கிறத அப்படியே கைப்பிடியை சுற்றி பெருக்கல் குறி மாதிரி வச்சிடணும். இப்போ கீழே இருக்கிற ஒயருமே பெருக்கல் குறி மாதிரி மேலே மாற்றி மாற்றி வைக்கிறோம். அதே மாதிரி மேலே இருக்கு இல்லையா அந்த ஒயரை இந்த சைடில் மாற்றி வச்சுட்டு இந்த சைடில் கையில் வந்து பிடிச்சிக்கணும். இப்படி இருக்கிறத இப்படி வச்சு பிடிச்சிக்கணும். இப்போ மேலே இருக்கிற அந்த ராமர் க்ரீனை அதே மாதிரி கூடையை சுற்றி அந்த கைப்பிடி சுற்றி இந்த மாதிரி வச்சு பிடிச்சிக்கணும், அவ்வளோதான். இப்போ நல்லா டைட் பண்ணி விட்டுங்க. அந்த இதில் வந்து எப்படின்னா உள்ளே வந்துட்டு அந்த ராமர் க்ரீன் ஒரு சுற்று சுற்றி வரும். இது பிளாக் வந்துட்டு பாதி வந்துட்டு வரும். உள்ளே வந்துட்டு அந்த உள் ஒயர் வந்து சுத்தமாகவே தெரியாது. இதே மாதிரி இந்த கைப்பிடி ஃபுல்லுமே நான் பின்னி முடிச்சுட்டு லாஸ்ட்டாக வந்துட்டு கீழே சொருகுவோம் இல்லையா, அது வரைக்கும் காமிக்கிறேன். இந்த ஒரே ஒரு ஸ்டெப் மட்டும்தான். ஸ்டார்டிங்கில் இந்த எப்படி பின்னுறது அந்த மாதிரி வருதுன்னு சொல்லி ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பின்ன ஆரம்பிங்க, அப்போ கரெக்டாக இருக்கும். ஒரு கைப்பிடிக்கு பின்னி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அதே மெஷர்மெண்ட்டு கரெக்டாக இருக்கா உங்கள் ஒயருக்கு அப்படின்றத பார்த்துக்கிட்டு இன்னொரு கைப்பிடிக்கு வந்துட்டு கட் பண்ணுங்கள். அப்போ உங்களுக்கு இன்னுமே ஈஸியாக இருக்கும். ஏன்னா ஒரு சில டைம் வந்துட்டு ஒயர் பத்தாமல் போகும், இல்லைன்னா ரொம்பவே அதிகமாக இருக்கும். அதனால அந்த ஒரு கைப்பிடிக்கு மெஷர்மெண்ட் பார்த்துட்டு இன்னொரு கைப்பிடிக்கு வந்துட்டு கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதே மாதிரி ஃபுல்லாக பின்னிட்டு லாஸ்ட்டில் வந்துட்டு நான் காமிக்கிறேன் கைப்பிடியை. இந்த எண்டு வரைக்கும் வந்துட்டு இதே மாதிரி பெண்ட் பண்ணி கொண்டு வரணும். இந்த ராமர் க்ரீன் பார்த்திங்கன்னா உள்ளே இருக்கிறது அந்த மாதிரி உள்ளே இருக்கிற மாதிரியே வந்துட்டு கரெக்டாக வச்சு பின்னிக்கிட்டு வரணும். அப்போ தான் வந்துட்டு ஈஸியாகவும் இருக்கும். கொஞ்சம் கூடையை வந்துட்டு நேராக வச்சுட்டு பின்னிட்டிங்க அப்படின்னா அந்த ராமர் க்ரீன் வந்துட்டு வெளியில் வர மாதிரி இருக்கும், பிளாக் உள்ளே போகிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபுல்லுமே பின்னி முடிச்சிட்டேன். இதில் வந்துட்டு ராமர் க்ரீன் ஃபுல்லுமே உள்ளே இருக்கிற மாதிரி நான் வச்சு பின்னிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த 96 மாதிரியே வச்சு முடிச்சிருக்கேன். இப்போ இந்த ராமர் க்ரீன் வந்துட்டு நம்ம கம்மியாக வச்சோம் இல்லையா, அதை வந்துட்டு வெளியிலேருந்து ஒரு ஒயரை உள்ளவும் உள்ளேருந்து ஒரு ஒயரை வெளியிலையும் எடுத்துக்கிட்டு வரணும்.
அப்படி இல்லைனாலும் ராமர் கலரை ஒரே சைடில் வச்சுட்டு கூட இது பண்ணிடலாம். வெளியிலேருந்து உள்ளேயேவும் ரெண்டு ஒயரையும் சொருகிக்கலாம், இல்லைன்னா உள்ளேருந்து வெளியிலேயும் ரெண்டு ஒயரையும் சொருகிக்கலாம். இப்போ ரெண்டு சைட்லேயும் சொருகுன ஒயரை இந்த மாதிரி இழுத்துக்கணும். இந்த பின்னுற ஒயர் வந்துட்டு அடியில் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி வைக்காமல் அதை வெளியில் இழுத்து விட்டுக்கணும். இந்த எக்ஸ்ட்ரா இருக்கு இல்லையா அந்த ஒயரையும் நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாம். வெளியில் சுற்றுறப்ப வெளியில் இருக்கிற எல்லா ஒயரையும் அந்த அந்த ஹோல்ஸுக்கு மேலே இருக்கிற மாதிரி வச்சு எடுத்துக்கணும். கீழே இருந்துச்சு அப்படின்னா அதையும் அந்த கூடையோட உள் சைடில் இருக்கிறையும் உள்ளே சுற்றுறப்ப கட் பண்ணி விட்டுக்கணும். இப்போ பின்னுற ஒயரை வெளியில் எடுத்து விட்டுட்டு இப்போ இந்த ராமர் க்ரீனை இதுக்கு மேலே வச்சுட்டு அந்த பிளாக் ஒயரை வந்து சுற்றணும். கீழே இருக்கு இல்லையா அந்த உள் ஒயரு எல்லா ஒயரையும் சேர்த்தி சுற்றி இந்த மாதிரி அந்த கைப்பிடியை சுற்றியுமே ஒரு 2 சுற்று அந்த மாதிரி போடணும். நல்லா டைட்டாக ராமர் க்ரீன் ஒயர் எடுத்து வச்சுட்டு ஒரு 2 சுற்று இந்த மாதிரி போட்டுக்கலாம். இங்கே கீழே அதே மாதிரி எல்லாத்தையும் சுற்றி கைப்பிடியை சுற்றி ஒரு 2 நாட் அந்த மாதிரி போட்டுக்கணும். இப்போ இப்படி சுற்றுறப்ப வந்துட்டு கொஞ்சம் கேப் தெரியும். இந்த கேப் தெரிகிற மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கு மேலே இருக்கிற இந்த ஒயருக்கு மேலே இந்த மாதிரி சுற்றி இங்கே வந்துட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த உள்ளே இருக்கிற கேப் வந்து தெரியாது. நான் மறுபடியும் கைப்பிடியை சுற்றி ஒரு சுற்று போட்டுட்டு இதுக்கப்புறம் இந்த கீழே இருக்கு இல்லையா அந்த உள் ஒயர் கொஞ்சம் கூட தெரியாத மாதிரி இந்த பிளாக் ஒயரை வச்சுட்டு நான் சுற்ற போகிறேன். லைன் பை லைனாக ஒரு ஒயருக்கு மேலே இன்னொரு ஒயர் சுற்று வந்துட்டு இருக்கக்கூடாது, அந்த இல்லாத மாதிரி வந்துட்டு எடுத்துக்கோங்க. இப்போயுமே நான் சுற்றுறப்ப வந்துட்டு கொஞ்சம் லைட்டாக ஹோல்ஸ் வந்து தெரிஞ்சிச்சு. அதனால நான் மறுபடியும் அதுக்கு மேலே இருக்கிற அந்த ஒயருக்குள்ளே கோர்த்து விட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படி சுற்றி எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா லைன் பை லைனாக வந்துட்டு நான் சுற்ற போகிறேன். இப்போ சுற்றுறதுல கொஞ்சம் கூட வந்துட்டு உள் ஒயர் வந்துட்டு தெரியக்கூடாது, லைனாக வந்துட்டு சொருகணும். இப்போ நான் எப்படி சுற்றி காட்டுறேனோ அதே மாதிரி சுற்றுங்க. இப்படி இந்த இதில் வெளியில் எப்படி சுற்றுறனோ அதே மாதிரி தான் உள் சைட்லேயும் நம்ம வந்துட்டு சுற்றணும். அந்த மேலே இருக்கிற கைப்பிடியை சுற்றி ஒரு 2 நாட் போட்டுட்டு சுற்றி எடுத்துகிட்டு வந்துட்டு நாட் போட்டுட்டு அந்த கீழே இருக்கு இல்லையா அந்த உள் ஒயரை சுற்றி இதே மாதிரி தான் எடுத்துகிட்டு வரணும். லாஸ்ட்டில் அந்த உள் ஒயர் வந்துட்டு தெரியாத மாதிரி சுற்றிட்டு அப்புறம் வந்துட்டு ஒரு நாட் போடணும். இப்போ ஃபுல்லாக இந்த இடத்துல வந்துட்டு தெரியல பார்த்தீங்களா? இப்போ இந்த இடத்துல வந்துட்டு நாட் போடுறதுக்கு இந்த ஹோல்ஸ்குள்ளே வந்துட்டு இந்த லூப் மாதிரி இருக்கு இல்லையா அதுக்குள்ளே வந்துட்டு ஒயரை வெளியே விட்டு எடுக்கணும். நம்ம அப்படியே வந்துட்டு அந்த உள் ஒயரை மட்டும் உள்ளே இருக்கிற அந்த ஒயரை மட்டும் சுற்றி சுற்றி எடுத்து வந்தோம். லாஸ்ட்டாக அந்த நாட் போடுறப்ப அந்த லூப் மாதிரி வச்சுருக்கோம் இல்லையா அதுக்குள்ளே நாட் போட்டுட்டு நல்லா டைட் பண்ணி விட்டுறணும். டைட் பண்ணி எண்டில் அந்த லாஸ்ட்டில் வந்துட்டு அந்த உள் ஒயர் தெரியாத மாதிரி எண்டில் சொருகிட்டு அதே ஹோல்ஸ்குள்ளே இப்போ வந்துட்டு உள்ளே சொருகி விட்டுறணும். இப்போ உள்ளே சொருகி விட்டதுக்கப்புறம் உள்ளே நம்ம இந்த பிளாக் வந்து விட்டோம் இல்லையா அதையுமே வந்துட்டு இது பண்ணணும். இந்த உள்ளே எக்ஸ்ட்ரா இருக்கிற ஒயரு, இந்த ராமர் க்ரீன் ஒயரு இதெல்லாமே கட் பண்ணி விட்டுட்டு அந்த பிளாக் ஒயரை நம்ம சொருகி விடணும். வெளியில் சுற்றி எடுத்துகிட்டு வந்தோம் இல்லையா அந்த ஒயரை அதே மாதிரி வந்துட்டு சுற்றி விடணும். இப்போ இந்த உள் ஒயரோட எக்ஸ்ட்ரா இருக்கிற ஒயரெல்லாம் கட் பண்ணி விட்டுடலாம். அந்த ஹோல்ஸுக்கு மேலே இருக்கிற மாதிரி கட் பண்ணி விட்டுக்கணும். இப்போ அந்த வெளியில் சுற்றி எடுத்துகிட்டு வந்தோம் இல்லையா அந்த ஒயரை அதே மாதிரி சொருகி விட்டுட்டு கட் பண்ணணும். மேலே இதில் இது கொஞ்சம் சொருகிறது கஷ்டமாக இருக்குது. இந்த மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல வந்துட்டு சொருகி விட்டுட்டு கட் பண்ணணும்.
நான் இப்போ சொருகுனதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒயர் பரண்டு பரண்டு இருக்குது. மறுபடியும் அதை எடுத்துகிட்டு சைனிங்காக இருக்கிற மாதிரி வச்சுட்டு சொருகிறேன். ஏன்னா அது சுற்றுறப்ப தூக்கிட்டுருக்கோம். அதனால மறுபடியும் சைனிங்காக வச்சுட்டு மறுபடியும் அதே மாதிரி வந்துட்டு நான் சுற்றுறேன். இப்போ ஹோல்ஸ்குள்ளே விட்டு எடுத்துட்டு இது கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்குது. இப்போ இதுக்கு முன்னாடி எடுத்ததும் வந்துடுச்சு பாருங்கள். அது மட்டும் கொஞ்சம் பார்த்து ஆல்ரெடியே சுற்றிக்கிங்க. இப்போ நான் ரெண்டு ஒயரையுமே சேர்த்து சொருகி விட்டுட்டேன். இப்போ அந்த நாட் போட்டுருக்கு இல்லையா, அதுக்கு முன்னாடி வரைக்கும் வச்சுட்டு நல்லா கட் பண்ணி விட்டுடலாம். ஒட்டி கட் பண்ணிவிட்டு மறுபடியும் இந்த உள்ளே சுற்றுவோம் இல்லையா, அந்த ஒயரை வச்சுட்டு கீழே இருக்கிற உள் ஒயரெல்லாம் சேர்த்து ஒரு சுற்று சுற்றி டைட் பண்ணிவிட்டு இந்த மடித்ததுக்கு நேராக கொண்டு வரணும். இந்த கைப்பிடியை சுற்றி மறுபடியும் அதே மாதிரி ஒரு 2 சுற்று போடணும். அப்போ தான் ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த இடத்துல உள்ளே சொருகணும் இல்லையா, அந்த ஒயர்லாம் வந்துட்டு வெளியே வராமல் இருக்கும். இப்போ இந்த இடத்துல சுற்றி எடுத்துகிட்டு வந்துட்டு இன்னொரு சுற்று நான் மறுபடியும் கைப்பிடியை சுற்றி போடுறேன். இப்போ எல்லாத்தையும் வந்து அதே மாதிரி சுற்றணும். இப்போ சுற்றுறப்ப உங்களுக்கு அந்த உள் ஒயர் தெரிஞ்சிச்சு அப்படின்னா உங்களுக்கு எது கம்ஃபர்ட்டாக இருக்குமோ அந்த மாதிரி உள் ஒயர் தெரியாத மாதிரி சுற்றுங்க. இதில் எண்டு வரைக்கும் இதே மாதிரி தான் சுற்றிட்டு போகணும். ஒரு சைடில் இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிக்கிட்டு இன்னொரு கையால் வந்துட்டு இந்த ஒயர் எடுத்து இந்த மாதிரி சுற்றி எடுத்துகிட்டு வாங்க. அப்போ தான் டைட்டாக இருக்கும். நீங்கள் சுற்றுற ஒயரை விட்டுட்டிங்க அப்படின்னா அது லூஸ் ஆக ஆரம்பிச்சிடும். அதனால இன்னொரு கையால் வந்துட்டு அந்த ஒயரை நல்லா டைட்டாக வந்து பிடிச்சிக்கணும். இப்போ இந்த சைடில் நான் எண்டு வரைக்குமே சுற்றி காட்டுறேன் பாருங்கள். நல்லா டைட்டாக வந்துட்டு இருக்கும். அடுக்கடுக்காக வந்துட்டு சுற்றணும். ஒரு ஒயருக்கு மேலே இன்னொரு ஒயர் அந்த மாதிரி இல்லாமல் லைன் பை லைனாக பக்கத்தில் பக்கத்தில் அந்த கேப் இல்லாத மாதிரி ஒட்டி வந்துட்டு சுற்றணும். நல்லா டைட் பண்ணிங்க அப்படின்னா ஒயர் எவ்வளோ இருந்தாலும் அது நல்லா டைட்டாக அமுந்துக்கும். இப்போ லாஸ்ட்டாக எண்டில் வந்துட்டு சுற்றிட்டு ஒரு வெளியில் போட்டோம் இல்லையா, அதே மாதிரி உள் ஒயர் தெரியாத அளவுக்கு ஃபுல்லாக சுற்றிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு நாட் வந்துட்டு போடணும். இப்போ இந்த இடம் வந்துட்டு 2-3 சுற்று சுற்றணும். இது காமிக்க முடியல, நான் சுற்றிட்டு நாட் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நாட் போட்டுட்டு அதை வந்துட்டு ஒரு இதில் வந்து சொருகி விட்டு அது கிராஸாக வந்துட்டு அதே மாதிரி சுற்றிடணும். இப்போ இந்த சைடில் வந்துட்டு எக்ஸ்ட்ரா இருக்கு இல்லையா, இது எல்லாமே வந்துட்டு அந்த ஹோல்ஸுக்கு மேலே வரைக்கும் வச்சுட்டு கட் பண்ணி விட்டுடலாம். ஏன்னா இதுக்கு வந்துட்டு தேவையில்லை, உள்ளே சொருகி விட முடியாது. அதனால் ஒரே ஒரு ஒயர் மட்டும் எண்டு வரைக்கும் வச்சுட்டு மீதி இருக்கிறதெல்லாம் அதுக்கு மேலே வர்ற மாதிரி இப்படி கொஞ்சம் சின்ன சின்னதாக வச்சு நான் கட் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ இந்த க்ரீன் மட்டும் அந்த ஹோல்ஸ் வரைக்கும் வச்சுட்டு நான் கட் பண்ணிட்டேன். இப்போ இதுக்கு வந்துட்டு 3.5 ஸ்கேல் வந்து எடுத்திருக்கேன். 3 அரை 15 வரைக்கும் வச்சுட்டு 3 ஸ்கேலு 15 வரைக்கும் வச்சுட்டு எடுத்துக்கிறேன். இப்போ இந்த கைப்பிடிக்குள்ளே மாட்டி விட்டுட்டு ரெண்டு ஒயரையும் சரிசமமாக வச்சுட்டு ஏதாவது ஒரு ஒயரை வந்துட்டு இந்த கீழே இருக்கு இல்லையா, அந்த வெளியில் இருக்கிற உள் ஒயர் எல்லாத்தையும் சேர்த்தி சுற்றணும்.
இதுக்கு வந்துட்டு நம்ம செப்ரேட்டாக வந்துட்டு போடணும். நம்ம பின்னுறது இல்லையவும் அதே மாதிரி வந்துட்டு இது பண்ணிக்கலாம். ஆனால் ஒரு சைடில் வந்து நல்லா டைட்டாக பிடிக்கணும். இதுனா பிரச்சனை இல்லை. நம்ம கைப்பிடியை நல்லா டைட்டாக பின்னி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா வந்துட்டு இந்த மாதிரி நம்ம சுற்றி எடுத்துக்கலாம். பின்னுற ஒயரில் ஒரு சைடில் சொருகி வச்சுட்டு வெளியில் அப்படி சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு வந்து பின்னுறதுமே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இதுனா உங்களுக்கு ஈஸியாக வந்துட்டு இருக்கும். இப்போ இது வந்துட்டு ஒரு 2 நாட் போட்டேன் பாருங்கள். வெளியில் சுற்றுறத வந்துட்டு கொஞ்சம் ஒயர் கம்மியாக இருக்கிற மாதிரி நம்ம வச்சுக்கணும். ஏன்னா உள்ளே கொஞ்சம் சொருகிறதுக்கு தேவைப்படும். வெளியில் நம்ம சுற்றிட்டு அதை இன்னொரு கைப்பிடிக்குள்ளே அந்த உள் ஒயருக்குள்ளே வந்து சொருக தான் போகிறோம். அதனால வெளியில் கொஞ்சம் கம்மியாக இருந்தால் ஓகே தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த கேப் இருக்கு இல்லையா, அது இல்லாத மாதிரி நம்ம வந்துட்டு சுற்றணும். அதுக்கு எந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சுற்றி எடுத்தால் கரெக்டாக இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி போடுங்க. இப்போ நான் அந்த ஒரு வயருக்குள்ளே சொருகி விட்டுட்டு மறுபடியும் நான் சுற்றி எடுக்கிறேன். இப்பயுமே அந்த ஹோல்ஸு தெரிஞ்சிச்சு அப்படின்னா இன்னொரு நாட் கூட நான் அதை சுற்றி எடுத்துட்டு கரெக்டாக வந்துட்டு போடுவேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த உள்ளே இருக்கிற அந்த கேப் வந்துட்டு தெரியல, இப்போ கவர் ஆகிடுச்சு. அதனால் நான் அப்படியே வந்துட்டு சுற்றி எடுக்கிறேன். இந்த மாதிரி ஒரு விரலில் பிடிச்சிக்கிட்டு ஒரு கையில் பிடிச்சிட்டு இன்னொரு கையால் வந்துட்டு சுற்றி எடுத்துகிட்டு வரணும். எண்டு வரைக்கும் வச்சு சுற்றிட்டு லாஸ்ட்டாக வந்துட்டு அதே மாதிரி ஒரு நாட் போடணும். ஒன்று போட்டு உங்களுக்கு வந்துட்டு அந்த கேப் கவர் ஆகலை அப்படின்னா உள்வயர் அப்பவும் தெரியுதுன்னா இன்னொரு முடிச்சு கூட நீங்கள் வந்து போட்டுக்கலாம். இப்போ இந்த இடத்துல வந்துட்டு நான் நாட் போட போகிறேன். சுற்றி எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த லூப் வழியாக அந்த ஒயரை வெளியே இழுத்துக்கிட்டு வரணும். இழுத்துட்டு வந்துட்டு டைட் பண்ணிவிட்டு இப்போ அந்த ஹோல்ஸ்குள்ளே வந்துட்டு விட்டணும். இப்போ நான் போட்டதில் நடு இதுக்கு வந்துட்டு போயிடுச்சு. அதை இழுத்து விட்டுட்டு அந்த எண்டில் வந்துட்டு அந்த முடிச்சு வர்ற மாதிரி இழுத்து விட்டு போடணும். இப்போ லாஸ்ட்டில் வச்சுட்டு நான் அந்த முடிச்சை வந்துட்டு போடுறேன். ஏன்னா சில டைம் வந்துட்டு நடுதுலேயுமே கூட போயிடும். இப்போ எண்டில் வந்துட்டு வச்சு போட்டாச்சு. இப்போ அந்த ஒயரை உள்ளே சொருகி விட்டுட்டு அந்த சைடில் எப்படி நான் கைப்பிடி வந்துட்டு சுற்றுறதுக்கு வந்துட்டு இது பண்ணணும் அதே மாதிரி இப்போ இந்த சைடில் இருக்கு இல்லையா, இந்த ஒயரை வச்சுட்டு உள் சைடில் இருக்கிற எல்லா ஒயரையும் சொருகி எடுக்கணும். இப்போ நம்ம சொருகி விட்ட ஒயரையும் ஒரு ஒயருக்குள்ளே சொருகி விட்டுட்டு கட் பண்ணி விட்டுறணும். இது கொஞ்சம் டைட்டாக இருக்கும், சொருகிறதுக்கு கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்கும். இந்த ஒரு ஒயரை சொருகி விட்டுட்டு அதையுமே நம்ம கட் பண்ணி விட்டுறலாம். கட் பண்ணிவிட்டு இப்போ உள்ளே சொருகிறதுக்கு இருக்கு இல்லையா, இந்த பிளாக் ஒயரையும் அதே மாதிரி கைப்பிடியை சுற்றி ஒரு 2 நாட் போட்டுட்டு உள்ளே வந்துட்டு நம்ம சுற்ற ஆரம்பிக்கணும். இதையுமே கொஞ்சம் தூரம் வரைக்கும் நான் சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி இழுத்துட்டு சென்டரில் கொண்டு வந்து டைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதே மாதிரி ஃபுல்லாக சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு வரணும். இதை வந்து நான் கொஞ்சம் ஸ்பீடாக வச்சு காமிக்கிறேன். வெளியில் எப்படி சுற்றணுமோ அதே மாதிரி தான் உள்ளேயும் வந்துட்டு சுற்றணும். கைப்பிடியை சுற்றி 2 நாட் போட்டுட்டு அதுக்கப்புறம் சுற்றணும். இப்போ லாஸ்ட்டாக வந்துட்டு நான் நாட் போட்டுட்டு ஒயரையும் வந்து சொருகி விட்டாச்சு பாருங்கள். இப்போ கைப்பிடி வந்துட்டு ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இதை பார்த்தீங்கன்னா அந்த பாம்போட ஸ்கின் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். உள்ளே வந்துட்டு ஒரு கலரும் வெளியில் வந்துட்டு ஒரு கலரும் இருக்கும். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா 14 to 15 வந்துட்டு இருக்குது. இந்த சைட்லேயும் அதே அளவு வந்துட்டு இருக்குது.
இதுக்கப்புறம் நீங்கள் மெஷர் பண்ணி உள் ஒயர் சுற்றி பின்ன ஆரம்பிச்சிங்கன்னா அந்த அளவு மாறும். அதனால தான் உள் ஒயர் வந்துட்டு ஃபஸ்ட்டு சொருகிடணும். வெளியில் பின்னுறது வந்துட்டு நம்ம அடுத்த டைம் வந்துட்டு பின்ன ஆரம்பிக்கணும். இதே மாதிரி கைப்பிடி வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இது எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.